பாடல் திருவெம்பாவை. திருப்பள்ளிச்சில் ஒரு ரெண்டு மூணு பாடல் நான் சொல்கிறேன். இப்போ திருப்பள்ளி தானே போயிட்டு இருக்கு. முதல் பாட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பூபால ராகம். அதை நீங்கள் அப்படியே பாடலாம். புது புக்கில் இருக்குது, பழைய புக்கில் இருக்கவங்க அப்படியே எடுத்துக்கோங்க. பழைய புக்கில் இல்லை, அது புது புக்கில் செல்ஃபோனில் இருந்தால் எடுத்துக்கோங்க, சைலண்டில் போட்டு எடுத்துக்கோங்க. திருப்பள்ளி எழுச்சின்னு இருக்கும், பின்னாடி பிரிச்சேர்க்கையில் இருக்கும். தேவாரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கும்.
ஃபோர் டுவெண்ட்டி நானூற்றி இருபது நானூற்றி இருபது.
நானூற்றி நானூற்றி இருபதுல இருக்கான் பக்கம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே,
போற்றி என் வாழ் முதல்
புலர்ந்தது பூங்கழற்கு என்னை துணை மலர் கொண்டு
புலர்ந்தது
ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும்.
ஏற்றினன் திருமுகத்து எமக்கருள் மலரும்.
எழில் நகை கொண்டு நின் திருவடி தோழுகோம்.
திருவடி தொழுவோம்.
செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ்
சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ்.
திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே.
திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
காதுல கேட்டே பாடலாம், கவனிச்சீங்கன்னா. ஏற்றுயர் கொடியுடையாய் என்னையுடையாய்
ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய்.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இதுல ஒரு பெரிய சிறப்பு, போற்றின்னு ஆரம்பிக்கிறார். பொதுவா போற்றிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, அது கடைசியில வரணும். வாழ்க நமச்சிவாய வாழ்க ஈசனடி போற்றி அப்படின்றது. ஆனால் காலையில பெருமானை பார்க்கும் பொழுது அவருக்கு இலக்கண ஞாபகத்துக்கு வரல. எது ஞாபகத்துக்கு வருது? பெருமான் மீது கொண்ட அன்பு. அன்புக்கு இலக்கணம் கிடையாது, அறிவுக்கு இலக்கணம் உண்டு. அறிவுக்கு இலக்கணம் உண்டு. இந்த கட்டடத்தை கட்டணும் அப்படின்னா அது அறிவு.
ஆனா அந்த பிள்ளைங்க கட்டும் பாருங்க, அது அறிவு கிடையாது. அதுல என்ன இருக்கும்? அன்பு இருக்கும், அறிவு இருக்காது. மணல்ல கட்டும், கலைச்சிட்டு போயிட்டே இருக்கும். புரியுதா? அப்ப அந்த அன்பு எடுத்தடுப்புல போற்றின்றார். என் வாழ்முதலாகிய பொருளே, என் வாழ்வுக்கு முதலாகியவன் நீதான். ஆனா எப்படி வரணும்? என் வாழ்முதலாகிய பொருளே போற்றின்னு வரணும் இலக்கணப்படி. ஆனால் இலக்கணம் பெருமானிடத்தில் கிடையாது. அதனாலதான் கண்ணப்ப நாயனார் நம்ம போற்றுறோம். இலக்கணம் அப்படின்னா சிவாச்சாரியார் பூஜை தான் பெருசுன்னு சொல்லியிருக்கணும், அதுதான் இலக்கணப்படி இருக்கு. ஆனால் அன்பு பூசையாகிய கண்ணப்ப நாயனார் அறுபத்தி மூணு நாயன்மார்ல கொண்டு வந்து வச்சது ஏன் அப்படின்னா, இறைவன்கிட்ட போகும்பொழுது உங்களுடைய அறிவு, உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சாதாரண மனிதனா போய் நிற்கணும். ஏன்னா இது எல்லாமே அவன் நமக்கு கொடுத்தது. உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய செல்வம் எல்லாம் அவன் கொடுத்தது. அதை போய் அவங்ககிட்டயே போட்டு காட்டலாமா? அதனால அங்க போய் நிற்கும் பொழுது என்ன இருக்கணும்? அன்பு தான். அதுதான் இந்த உயிர்கிட்ட அவன் எதிர்பார்ப்பது. அதை தான் இங்க சொல்றார், போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே. புலர்ந்தது, வெடிய ஆரம்பிச்சிருச்சு. பூங்கிழற்கு இணை துணை மலர் கொண்டுனர். இணை மலர், துணை மலர். இணை மலர்னா ஒன்று போல இருக்கக்கூடிய பூக்கள். துணை மலர் அப்படின்னா அதனோடு வைத்து கட்டக்கூடிய பூக்கள். பூ கட்டுறவங்களுக்கு தெரியும். இணை மலர்ங்கிறது இப்ப ரோஜா அப்படின்னு சொல்ற செவ்வந்தி இணை மலர். ரோஜாவுக்கு பதிலாக செவ்வந்தி, புரியுதா உங்களுக்கு? துணை மலர் அப்படிங்கிறது மறிக்கொழுந்து, மற்ற மற்ற மலர்களை சேர்த்து கட்டுவாங்க. அது வந்து அதுக்கு துணையா வச்சு கட்டுறது. அதனால இணை மலர் அப்படின்னா ஒன்றாக இருக்கக்கூடியது, துணை அப்படிங்கிறது அதற்கு துணையாக வருவது. அதனால இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுதும். இறைவனை வழியும்போது அழுது வடிஞ்சிட்டு கும்பிடக்கூடாது. உனக்கு ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் கவலை இருக்கலாம். இறைவனை வழிபாடு செய்யும்போது என்ன பண்ணணுமா? மகிழ்ச்சியா சிரிப்போடு, அந்த மகிழ்ச்சியே உனக்கு நிலைக்கட்டும்னு சாமி சொல்லுவான். நீ கவலையோட உள்ள போ, ஆனா வெளியில வரும்போது சிரிச்சுக்கிட்டே வா. பெருமான்கிட்ட இருக்கும் பொழுது ஆனந்த கண்ணீர் வரும் வர வேண்டுமே தவிர கவலை கண்ணீர், துன்ப கண்ணீர் வரக்கூடாது. அதனால எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சிரிச்சுக்கிட்டு முகத்தை அழகா வச்சுக்கிட்டு சாமியை போய் கும்பிடணும். அதனாலதான் விடிய காமல் காலம்பரை கும்பிடுன்னு சொன்னாங்க. ஏன்னா மற்ற நேரத்துல கூட நமக்கு கவலைகள் பிரச்சனைகள் வந்து நம்மளை வந்து ஆழ்த்தும். விடிய காலம்பர நேரத்துல அழணும்னு யாருக்கும் தோணாது. காலைல எந்திரிச்சோன்னா யாரும் அழுவுமா இல்லையா? மற்ற நேரம் ராத்திரி தூங்க தூங்க போகும்போது கூட அழுவோம், தூங்க விட மாட்டேங்கிறாங்களேன்னு. ஆனா விடியற் காலையில எந்திரிச்சோன்னே யார் அழுவா? யாருமே அழ முடியாது. அதனால தான் அந்த நேரத்தை வழிபாட்டுக்குரிய நேரமாக நம்மவர்கள் வச்சாங்க. அப்ப எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ், இதெல்லாம் ஊரை பத்தி சொல்றது. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சரி, இதுல மூன்றாவது பாட்டு, முக்கியமான பாட்டு மட்டும் சொல்லிட்டு வரேன்.
கூவின பூங்குயிலா? சரி, இப்ப காலை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. குயில் கூவுகிறது. சரியா? அந்த இதை கொஞ்சம் நகர்த்தி வச்சிருங்க, ஒரு கை சும்மா இருக்காது. இது வந்து சாரங்கா அப்படிங்கிற ஒரு ராகம். கூவின பூங்குயில்,
கூவின பூங்குயில்,
கூவின கோழி,
கூவின கோழி,
குருகுகள் இயம்பின,
குருகுகள் இயம்பின,
இயம்பின சங்கம்,
இயம்பின சங்கம்,
ஓவின தாரகை,
ஓவின தாரகை,
ஒளி ஒளி உதயத்து
ஒளி ஒளி உதயத்து
ஒருபடுகின்றது
ஒருபடுகின்றது
விருப்பொடு நமக்கு
விருப்பொடு நமக்கு.
தேவர் நற்செறி கழல்
தேவனல் செறி கழல்
தாளினை காட்டாய்
தாளினை காட்டாய்
திருப்பெரும் துறையூரை
திருப்பெருந்துறையுறை
சிவபெருமானே
சிவபெருமானே
யாவரும் அறிவறியாய்
யாவரும் அறிவறியாய்
எமக்களியாய்
எமக்கெளியாய்
எம்பெருமான் பள்ளி
எம்பெருமான் பள்ளி
எழுந்தருளாயே.
எழுந்தருளாயே.
இந்த ராகம் நான் உங்களுக்கு ஏற்கனவே நடத்துனது. பன்னினேர் மொழியாள்னு ஒரு பாட்டு நடத்தியிருக்கேன்னா திருமறைக்காடு தேவர். அதனால தான் இதை வேகமாக நடத்தினேன். பன்னினேர் மொழியாள் உமை பங்கரோ, அந்த ராகம் தான். அப்போ இதெல்லாம் காலையில் பாடும் பொழுது எவ்வளோ நல்லா இருக்கும். கூவின பூங்குயில் கூவின கோழி, கோழி கூவுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கோழிங்கிறது பொதுச்சொல், யானை என்பது பொதுச்சொல், குரங்கு என்பது பொதுச்சொல், ஜெண்டரை குறிக்காது. நீங்க புரிஞ்சுக்கணும். சேவல் பெட்டை, களிறு பிடி, கடுவன் மந்தி அப்படின்னா தான் அது ஜெண்டரை குறிக்கும். கோழி அப்படின்னா இந்த இடத்துல சேவலைத்தான் குறிக்கும். மயில் என்று சொன்னாலே தோகையுடைய மயிலை தான் குறிக்கும். மயில்னு சொன்னா நீங்க எந்த படத்தை காட்டுவீங்க? ஆண் மயிலை தான் காட்டுவீங்க. இது வந்து உடனே இது ஆணாதிக்கமா அப்படிலாம் பேசிடக்கூடாது. பொதுவா மயில்னு சொன்னா தோகையுடைய மயிலை தான் நம்ம என்ன பண்ணுவோம், புரிஞ்சுக்குவோம். அது மாதிரி கோழி என்றால் இது பெண் கோழியை குறிக்காது, சேவலைத்தான் குறிக்கும். அதனால என்னடா இது இப்படி பாடியிருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்க கூட, ஆண்டாலும் கோழின்னு தான் பாடியிருப்பாங்க. புரியுதா? அதனால பொதுச்சொல் யானை அப்படின்னு சொன்னாவே தந்தங்களை உடைய யானை தான் குறிக்கும்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? குரங்கு என்று சொன்னால் அது ஆண் குரங்கைத்தான் குறிக்கும். இது வந்து பல காலமாக மரபு தொடர்னு இதுக்கு பேர். மரபாக தொடர்ந்து வரக்கூடியது. புரியுதா? அதை வந்து நம்ம வந்து இலக்கண பிழையா எடுத்துடக்கூடாது, அதுக்காக சொல்றேன். என்னென்ன காலையில குயில் காலங்காத்தால அந்த மாந்தோப்புல கூவ ஆரம்பிக்குது, அழகா கூவும், பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அதுக்கு சில்லுன்னு ஒரு காத்து பட்டவுடனே கூவ ஆரம்பிச்சிடும். அது கூவின பூங்குயில், கூவின கோழி, குருகுகள் இயம்பின. அதை கேட்டுட்டு குருகு கி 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 கின்னு கத்த ஆரம்பிச்சிருங்க. பார்த்துருக்கீங்களா? காலங்காத்தால நீங்க காலை நேரத்துலயும் ஆறு மணிக்கு மரத்து அடியில நிற்கவே முடியாது, கத்தி தீத்துரும். கிச்சு பிச்சு கிச்சு பிச்சு கிச்சு பிச்சு. அதான் குருகுன்றது குருவி. குருகுன்னா கொக்கு, இந்த மாதிரி பறவை இனங்கள். அடுத்தது என்னது? இயம்பின சங்கம். இயம்புதல் அப்படின்னா முரசறைவது போல ஒலித்தல், ஓங்கி ஒலிக்கிறதுக்கு பேர் என்னது? முரசறைதல். அப்ப கோயில் அந்த காலத்துல சங்கநாதம் எழுப்பி கோவில்ல வழிபாடு தொடங்குகிறது என்று அழைப்பார்கள். இன்னைக்கு பாங்கு ஊதுறதை பத்தி நம்ம பேசுறோம். முத முதல்ல பாங்கு சொல்றது வந்து நம்ம இதுலேருந்து வந்தது. இன்னைக்கு வந்து பாங்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
திருச்செங்கல்.
மசூதியில வந்து பாங்குன்னு சொல்லுவாங்க. அதை காலையில அது என்ன தெரியுமா? மந்திரம் இல்லை, உங்களை வழிபாட்டிற்கு அழைக்கிற ஒலி அது. நிறைய பேர் அது ஏதோ குரான் போல இருக்குன்னு நினைச்சுப்பீங்க. இல்லை, அதுக்கு பேர் பாங்குன்னு பேர். அந்த பாங்கு ஒலிச்சாங்கன்னா வழிபாட்டுக்கு எல்லாரும் வரணும்னு அர்த்தம். இதை செஞ்சது ஏழாம் நூற்றாண்டு வரை நம்முடைய நாட்டில் தமிழகத்தில் உள்ள சைவ வைணவ கோவில்கள் இன்னைக்கு இல்லை. காலையில் சங்கு என்ன பண்ணுவாங்க?
திருச்செங்கல்.
திருச்சங்கம் ஊதுனாங்கன்னா கோவிலுக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிடும். ஓ, வழிபாடு தொடங்கிருச்சு, போகணும் நம்ம எல்லாரும் அப்படின்னு. இதை அவங்க காப்பி அடித்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஏதோ அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி வச்சிருக்கிறோம். சொல்றாரு பாருங்க, இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு. அதுவரை இருந்த நட்சத்திரங்கள் அப்படியே மினுக்கிட்டே இருக்கிற நட்சத்திரங்கள் சூரியன் வர வர கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. தாரகைன்னா என்ன? நட்சத்திரங்கள். ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. அந்த ஒளி வர வர நட்சத்திரங்கள் ஒளி குறைய ஆரம்பிச்சிருச்சு. தேவர்னர் செறிகடல் தாளினை காட்டார். எப்படிப்பட்ட அருமையான உடைய கடல் திருவடியை எங்களுக்கு காட்டு. திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறிய, எவனாலையும் உன்னை கண்டுபிடிக்க முடியாது, எமக்கு எளிய. ஆனா நாங்க உன்னை ஈஸியா பிடிச்சிருவோம். சிக்கனை பிடித்தேன்றார்ல, நாங்க உன்னை பிடிச்சிருவோம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். முடிஞ்சுதா? அடுத்த பாட்டு, நாலாவது பாட்டு. கோவிலுக்கு யார் யாரெல்லாம் வருவாங்க? நம்ம நம்மளை போலயே வரக்கூடாது, வருவாங்கன்னு நினைக்கக்கூடாது. வேட்டி கட்டிட்டு வருவான், பேண்ட் போட்டு வருவான், இப்படி கும்பிடுவான், ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பான், எவ்வளோ பேர் இருக்கான், தலைக்கு மேலே கும்பிட்றவன் இருப்பான் இல்லையா? அவ்வளோத்தையும் பதிவு பண்றாருங்க இந்த பாட்டில்.
ஒரு பக்கம் வீணை எடுத்துட்டு வந்து உட்காந்துருக்காங்களாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால். வீணையும் யாழும் வாசிக்கிறவங்க வந்திருக்கிறாங்க, மியூசிக் ட்ரூப். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். வேதம் சொல்றவங்க தேவாரம் பாடுறவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ரெண்டு ரெண்டா சொல்லிட்டு வர்றாரு. துண்ணிய பிணை மலர், கட்டின பூ எடுத்துட்டு வந்தவங்க இருக்கிறாங்க, கையில வச்சுட்டு சாமிக்கு எப்படா கொடுக்கலான்னு. அடுத்து கும்பிட்ட கையை இறக்காம கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க தொழுகையர். சில பேர் அப்படியே சாமி எப்படா பார்ப்போம் அப்படின்னு அப்படியே ஆனந்த கண்ணீர் அழுகையர். சில பேர் சும்மா கையை தொங்க போட்டுருக்காங்களாம். துவள்கையர் ஒரு பால்னார். தொழுகையர், அழுகையர், துவள் கையர்னா என்னது? கும்பிடலாம் இல்லை, அவன் சும்மா நிற்கிறான், அப்படி பார்த்துட்டு நிற்கிறான். காலங்காலத்தில் எழுப்பி கூப்பிட்டு வந்துட்டாங்க நம்மள, எப்படா பொங்கல் தருவாங்க அப்படின்னு நிற்கிறவன் இருக்கிறான். அவன் பொங்கலுக்கு தான் கையெடுப்பான், அது வரையும் துவள் கையர். அடுத்தது சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால். சொன்ன பார்த்தீங்களா, தலைக்கு மேல கையை தூக்கு, அந்த திரை எப்ப விலகி பெருமானுக்கு தீபாராதனை ஆகணும் ரெட்டிய தலைக்கு மேல கையை கூப்பி சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமான். இப்படி இருந்துச்சு அந்த திருப்பெருந்துறை. அதுல இவ்வளவு பேர் இருக்கான். அதுல என்ன கண்டுபிடிச்ச பாரு, அதுதான் ஏன் நீ என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான். இவ்வளவு பேர்ல நான் வந்ததை கண்டுபிடிச்ச பத்தியா? எத்தனை பேர் மியூசிக் ட்ரூப் வந்திருக்கிறான், சும்மா நிற்கிறவன் வந்திருக்கிறான், தலைக்கு மேலே கும்பிட்றவன் வந்திருக்கிறான், பாடுறவன் வந்திருக்கிறான், வேதம் சொல்றவன் வந்திருக்கிறான். ஆனால் நான் எங்கேயோ கடைக்கோடியில் வந்து உன்னை தரிசனம் பண்ணணும்னு நிற்கிறேன். என்னை கண்டுபிடிச்சி எனக்கும் அருள் செஞ்சியேப்பா, உன் கருணை என்ன? யார் சொல்றா? மாணிக்கவாசகர், முதலமைச்சராக இருந்தவர். இப்போ சொன்னா அவர் எங்க நின்று இருக்காரு? எல்லாருக்கும் பின்னாடி நின்று இருக்காரு. இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் அப்படி நிற்பாரா? ஏன் கவுன்சிலர் நவரு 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 அப்படின்னு எல்லாரையும் பிடிச்சி கீழே தள்ளி விட்டு அவர் கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சு பரிவட்டம் கட்டி சாமிகிட்ட இருக்கிற துண்டையே எடுத்துகிட்டு வந்துடுவான். சாமிகிட்ட ஒரே ஒரு மாலை தான் அவரே பா பாவமாக அப்படி போட்டு உட்காந்துருப்பார். அந்த மாலையை தூக்கிட்டு வந்து அவருக்கு போட்டுருவான். பார்த்துருக்கீங்களா? நான் சொன்ன நடக்கிறது சொல்றேன். ஆனால் முதலமைச்சராக இருந்த மாணிக்கவாசகர் பாடுறாரு, நான் அந்த கடைசியில் நின்ன கடைக்கோடியில் என்னை பார்த்த பாரு, நின்று என்னையும் ஆண்டு கொண்டு. இந்த ராகம் ரொம்ப கருணையினுடைய உச்சம். அதனால இந்த சகானா அப்படிங்கிற ஒரு ராகத்தில் கற்றுக்கலாம். சரியா? இது எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்டு நான் அமைச்சிடுறேன், கவலைப்பட வேண்டாம். இது முழுக்க நான் பாடியிருக்கிறேன், முப்பது பாட்டும் பாடியிருக்கேன் விளக்கத்தோட. அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இன்றைக்கே அனுப்பிச்சிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னிசை வீண் நான் முழுசாக பாடிடுறேன், கேட்டுங்க, அதை கொஞ்சம் ரசிங்க, அப்புறம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இன்னி.